நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் இரண்டு நாளாக எந்த ஒரு அப்டேஷனான வீடியோவும் போடலை, என்ன ரீசன் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தீங்க. என்னுடைய சில சொந்த வேலையின் காரணமாக வே வீடியோ போட முடியல, அதுதான் ரீசன். ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனிமேல் ரெகுலராக வீடியோ போட்டுடலாம். உங்களுடைய சந்தேகங்கள் உடனுக்குடன் தீர்க்கப்படும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகலாம் அப்படின்னு சொன்னால், மைவி த்ரேட்ஸ் நிறுவனம் ஏற்கனவே பல இடங்களில் பல பிரம்மாண்டமான ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. கூட்டத்துக்கு வந்த அனைவருக்கும் தெரியும். அதனைத் தொடர்ந்து நிறுவனத்தினுடைய அடுத்த முன்னேற்றத்தின் வளர்ச்சி திருப்பூர் மாவட்டத்தில் இன்று நடைபெற உள்ளது. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து காங்கேயம் போகிற வழியில் முதலிப்பாளையம் அப்படின்ற ஒரு இடத்துல மணி மஹால் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதே போல் நம்மளுடைய நிறுவனத்தின் கூட்டமும் அங்கே மிக பிரம்மாண்டமாக இன்று நடைபெற உள்ளது. மதியானம் பார்த்திங்கன்னா ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் நடைபெறுவதாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வெளியூர்லேருந்து நிறைய நபர்கள் இந்நேரம் உங்களுடைய பயணம் தொடங்கியிருக்கும். பஸ்ஸில் வரவங்க, ட்ரெயினில் வரவங்க, பக்கத்து டிஸ்டில் இருக்கிறவங்க, டூ வீலரில் வரவங்க, காரில் வரவங்க எல்லாமே பத்திரமா வாங்க. மீட்டிங் ரொம்ப முக்கியம். அதை விட நம்மளுடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த டூ வீலரில் வரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடாமல் நாலு பேர் அஞ்சு பேரெல்லாம் ஏற்றிட்டு வரதில் அவாய்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி நம்ம நல்ல விதமாக திரும்பி நம்ம வீட்டுக்கு போகணும். அதனால் எந்த வித அசம்பாவிதம் இல்லாத மாதிரி பாதுகாப்புடன் வாங்க. குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரதை மேக்ஸிமம் தவிர்த்துடுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நைட்டு திரும்பி போகும்போது அதர் மாவட்ட மக்களுக்கெல்லாம் ரொம்ப லேட் ஆகும். காலையில் அவங்க ஸ்கூல் போவாங்க, நீங்கள் ஆஃபீஸ் போகிற மாதிரி இருக்கும். ஸோ நம்மளுடைய இயல்பான வாழ்க்கை பாதிக்கப்படும். அதனால் பெரியவங்க மேக்ஸிமம் கலந்துக்குங்க. அதேமாதிரி திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கலந்துக்குங்க. ஏன்னா அது உங்கள் மாவட்டத்தில் நடக்குது. நீங்கள் அதில் கலந்துக்கிட்டால் தான் நிறுவனத்தினுடைய வளர்ச்சி என்ன, செயல் திட்டம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிக்க முடியும். அதில் குறிப்பாக இந்த ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்கிட்டு இருக்கிற நபர்கள் ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி எட்நூறு அப்படின்ற மக்களுக்கு பரிசு வழங்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. அதனால் இன்று ஒரு நாள் உங்களுடைய மு முன்னேற்றத்துக்காக மைவி த்ரேட்ஸ் மீட்டிங்கில் கலந்துக்குங்க. உங்களோட கீழே இருக்கிற டவுன்லைன் மக்கள் வந்தாங்கன்னா கட்டாயம் அவங்கள கூட்டிகிட்டு வாங்க. ஸோ அவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். முந்நூறுரூவா கட்டணம் சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு மணி அப்படின்னா ஒரு ஒரு மணிக்கே வந்துருங்க. ஏன்னா லாஸ்ட் டைமில் வந்து அன்னூரில் நடைபெற்ற கூட்டத்திலே பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு போனவங்களுக்கு சீட்டே கிடைக்கல. நிறைய பேர் நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அவ்வளோ பெரிய கூட்டமாக இருந்து. அதனால் சீக்கிரமாக வாங்க, உங்களுக்கு உண்டான இடம் கண்டிப்பாக அங்கே கிடைக்கும். நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து சாப்பாடு இருக்குமா, அன் டைமில் போகிறது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க. அது என்னன்றது தெரியல. ஏன்னா ஆறு மணிக்கே முடிச்சிருந்தா சொல்லியிருக்காங்க. ஸோ அதிலிருந்து மதியம் டிஃபன் ஏதாச்சும் இருக்குமா அப்படின்றது தெரியல. அது அங்கே வந்தால் தான் தெரியும். ஸோ அதெல்லாம் நம்ம எதிர்பார்த்து வர வேண்டாம். கூட்டம் முடிஞ்சால் போதும், நாம் அடுத்தது நம்மளுடைய வீடு தேடி பாதுகாப்பாக பத்திரமா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஸோ நிறைய அப்டேஷன் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க எம்டி சாரு. ஸ்டோர் திறக்கிறத பற்றியும், பெண்டிங் ப்ராடக்ட் எப்படி நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றியும், இந்த பிஎம் பின்னு நம்மளுக்கு எப்படி இனிமேல் கிடைக்கும் ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து அப்படின்றத பற்றியும், ஸோ அது சார்ந்த வீடியோவாக நான் உங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு ரெண்டு மூணு வீடியோவாக போடலாம். ஒரே வீடியோவில் சொன்னால் எல்லாத்துக்கும் கன்ஃபியூஷனாக இருக்கும் அப்படின்னால சின்ன சின்ன வீடியோ போடலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஓகே, வாங்க கூட்டத்தில் முடிஞ்சால் கண்டிப்பாக எல்லோரும் சந்திப்போம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நல்ல ஒரு நிறுவனம் மைவி த்ரேட்ஸ், வாய்ப்பு ஒரு முறை சரியாக பயன்படுத்துங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.